தமிழ்நாட்டில் வறண்ட வானிலை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு வறண்ட வானிலையே காணப்படும். இந்த வறண்ட வானிலைனா என்ன அப்படின்னா, மேகக்கூட்டங்கள் கூட நம்மளால பார்க்க முடியாத அளவுக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கமும், அதே போல அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் ஒரு பக்கம் நமக்கு இருக்க போகிறது. ஆகவே இந்த வறண்ட வானிலையானது அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு உறுதியாக இருக்கும். ஏன்னா பொதுவாக நமக்கு வெப்பசலன இடிமழை பொறுத்த வரைக்கும் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு இல்லாத ஒரு சூழ்நிலை. மார்ச் மாதங்கள் வரைக்கும் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வெப்பநிலை கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் தான் அதிக அளவு நமக்கு கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிறோம். அப்பொழுது உங்களுக்கு எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிறத நிச்சயமா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக தமிழகத்தில் பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு வறண்ட வானிலை பகல் நேரங்கள் நிலவுவதன் காரணமாக வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகமாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு நமக்கு அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும், அதே அளவுக்கு வெயிலுடைய தாக்கமும் பகல் நேர பகல் நேரத்துல அதிகமாக இருக்கும். உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கும் காலை நேரங்களில் இந்த சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடர்ந்த பனிமூட்டம் நிலவும். ஆஹ் ஏன்னா இன்றைக்கும் சரி, அதே போல கடந்த சில நாட்களாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை ஐந்து மணி மற்றும் ஆறு மணிக்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த பனிமூட்டம். ஐந்து மணி ஆறு மணின்னு கிடையாது, அதுக்கு முன்பதாகவே அந்த அதிகாலை நேரங்கள் மூன்று மணிக்கு மேலேயே அந்த பனிப்பொழிவுங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். அது இன்னும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தொடர்ந்து சென்னை பகுதிகளில் நீடிக்க போகிறது. ஆகவே தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் அதிகாலை நேர பனிப்பொழிவு தீவிரம் அடையும். சென்னை மட்டும் அப்படிங்கிறது கிடையாது, எல்லா மாவட்டங்களுமே நமக்கு பனிப்பொழிவு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள் மாவட்டங்களும் கடலோர மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு தீவிரமடையும். ஆனால் அதே சமயங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமாக உயரப்போகுது. ஏன்னா நாட்கள் போக போக நம்ம வந்து கோடை காலங்களை நோக்கி நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கிறோம். பனிப்பொழிவும் குறைஞ்சிரும். இந்த பனிப்பொழிவெல்லாம் வந்து ஒரு பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பெருசாக நம்ம வந்து அதிகாலையில் நம்ம பனிப்பொழிவு எதிர்பார்க்க முடியாது. தற்பொழுதுதான் நமக்கு ஒரு தீவிரமான ஒரு பனிப்பொழிவு இருக்கும். அதுக்கப்புறம் க கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அதுவுமே நமக்கு குறைய ஆரம்பிச்சு பகல் நேரங்களில் வெப்பநிலை மிகவும் கூட ஆரம்பிச்சிடும். அதனால தயவு செய்து இப்போ அடுத்து வரும் நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. அந்த பன்னெண்டு, அதாவது குறிப்பாக பன்னெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. ஏன்னா சில மாவட்டங்களில் இயல்பிலிருந்து கூடுதலாகவே நமக்கு வெப்பமானது பதிவாகி வருகிறத நம்ம பார்க்கிறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் உள் மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகி இருக்கிறது பகல் நேரங்களில். அதிகாலை நேர பனிப்பொழிவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதினைந்து டிகிரி செல்சியஸ் முதல் பதினாறு டிகிரி செல்சியஸாக உள் மாவட்டங்களில் பதிவாகி இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது உறுதியாக நம்ம அறிவிக்கிறோம். வட இந்திய பகுதிகளிலும் மிக கடுமையான வெப்பம் பதிவாகும் இந்த வருஷம் நம்ம சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டில் எப்படிங்க இருக்கும்? நிறைய பேர் அதை கேட்குறீங்க. தென்மேற்கு பருவமழை கூடுதலாக தான் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஆனால் அது இப்போ உடனே நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. தென்மேற்கு பருவமழை அது மே இறுதியாகும் தொடங்குறதுக்கு. தென்மேற்கு பருவமழை மே இறுதி தொடங்கி அதுக்கப்புறம் அது தீவிரமாகிறதுக்கு ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் ஆகிடும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக. அதனால் அதுவரை இடைப்பட்ட நாட்களில் ஏதாச்சும் சில இடங்கள்ல ஆங்காங்கே நமக்கு வெப்பசலன மழை வந்தால் மட்டுமே உண்டு. தொடர்ந்து அப்படிப்பட்ட மழை பொழிவுகள் வரும்பொழுது நிச்சயமாக அறிவிக்கிறோம். தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்க.